ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்துலேருந்து ஒரு லாங் வீடியோ பார்க்க போகிறோங்க. ஷார்ட் வீடியோ தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம மாடி தோட்டத்தில் லாங் வீடியோ போட்டு. இன்னைக்கு வந்து ஒரு அறுவடை வீடியோ பார்ப்போங்க. கத்திரிக்காய் இருக்குது, கீரை இருக்குது, கொத்தவரங்காய், முள்ளங்கி இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாங்க. மாடி தோட்டத்தில் வேலை வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஆல்ரெடி மஞ்சள்லாம் நடவு பண்ணி உங்கள்கிட்ட காமிச்சிருந்தேன். இப்போ விரலி மஞ்சள் கூட நட்டுட்டேன். விரலி மஞ்சள் இப்போ தான் நட்டேன். அதுக்கு முன்னாடி கஸ்தூரி மஞ்சள், லகடாங் மஞ்சள், சிறுவள்ளி கிழங்கு அதெல்லாம் நடவு பண்ணி அதெல்லாம் முளைச்சி ஓரளவு வளர்ந்துருச்சு. விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா இப்போதான் முளைப்பு வந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காவும் நட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நான் ஒரு பக்கம் நட்டேன்னா அது ஒரு பக்கம் அந்த பழைய செடிகளெல்லாம் காஞ்சிக்கிட்டே இருக்குதுங்க. ஏன்னா வெயிலும் இருக்குது, அதே சமயம் மழையும் பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. மழை பெஞ்சாலும் அந்த புழுக்கம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. செடிகள் வந்து அந்த பழைய செடிகள் எல்லாம் காஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. எல்லாம் ரிமூவ் பண்ணி டைம் கிடைக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா காலையில் ஒரு டூ ஹவர்ஸ் வந்து மாடியில் வந்து வேலை பார்ப்பேன். டூ ஹவர்ஸ்க்குள்ள எவ்வளோ வேலை பார்க்க முடியுதோ அவ்வளோ வேலை வந்து பார்ப்பேன். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு பேகு மூணு பேகு கொட்டி கீழே மண்ணை கொட்டி கலக்கி வச்சுட்டு அதில் வேறு பேக்கை எடுத்து கீழே வச்சு உரம்லாம் கலந்து அப்படி முடிஞ்ச அளவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருக்குது. ஃபுல்லாக தோட்டத்தை ஃபுல்ஃபில் ஆனதுக்கப்புறம் ஒரு terrace garden டூர் மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போடுறேங்க. இன்னைக்கு வந்து அறுவடை வந்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக், செம்மண், தரமான மண் கலவை, மண்புழு உரம் மற்றும் இதர பொருட்கள் எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைப்போம், மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போம்.
இன்னைக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் அறுவடை பண்ண போறது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய். இன்னைக்கு கத்திரிக்காய் நிறைய இருக்குதுங்க. அதெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, இது கொத்து கத்திரி வெரைட்டி தாங்க. ஆனா கலர் கொஞ்சம் வேற மாதிரி இருக்குது. இங்க பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு, நான் ரெண்டு பறிச்சுட்டேன். அஞ்சு காய் ஒரே கொத்துல வருது. இங்க பாருங்க இந்த கிளையிலலாம். இது பக்கத்துல ஒரு செடி இருக்கு பாருங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா வேங்கிரி கத்திரி இருக்குதுங்க. பின்னாடி கேமராமேன் பின்னாடி அந்த செடி இருக்குது, அதை போய் அறுவடை பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, சிகப்பு கலர் லாங் பீன் எவ்வளவு காய் தொங்குது பாத்தீங்களா? வெயிலா இருந்தாலும் பாருங்க எவ்வளவு ஜம்முன்னு காய் தொங்குது. நம்ம மண்கலவை நல்ல தரமான மண்கலவையா இருந்தது அப்படின்னா வெயில் காலத்துலயும் காய்கள் வந்து நல்லா காய்க்குங்க. நம்ம கிட்ட மண்கலவை கூட அவைலபிளா இருக்குதுங்க, தேவைப்பட்டா வாங்கிக்கலாம். இதெல்லாம் நான் இன்னைக்கு அறுவடை பண்ணலைங்க, ஏன்னா விதைக்காக விட்டுருக்கேன். ஃபார்ம்ல வந்து இடம் பத்த மாட்டேங்குது எல்லா வெரைட்டியும் போடுறதுக்கு. அதனால சரி, நிறைய பேர் வந்து லாங் பீன் வந்து சீடு கேட்டிருக்கீங்க. சரி, இதை நம்ம வீட்டுக்கு பயன்படுத்தாட்டி விதைக்காக விட்டுறலாம் அப்படின்ட்டு சொல்லி விதைக்காக விட்டுருக்கேன். இப்போதான் எல்லாம் முத்தி இருக்குது. காஞ்ச உடனே தான் அறுவடை பண்ணி அதை விதை எடுத்து நான் சேல்ஸுக்கு வந்து போடுவேன். அப்புறம் இங்கே பாருங்க வேங்கிரி கத்திரி. வேங்கிரி கத்திரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செடி பழசாயிடுச்சு, அதனால காய் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது. இது விதைக்கி விட்டுருக்கேன். ஸ்டார்டிங்ல நல்லா பெருசு பெருசாக இருந்தது. எல்லாத்தையும் பறிச்சிடுவோம், ஏன்னா ஏற்கனவே ஒரு காய் வந்து பழுத்துருச்சு. இதை வந்து விதை எடுக்கலாம், இதை காயை வந்து விதைக்கு விடலான்ட்டு இருக்கேன். மற்றதெல்லாம் செடியில விட வேண்டாம், ஏன்னா எல்லாத்தையும் விதைக்காக விட்டோம்னா விதை வந்து திரட்சியா இருக்காது. ஒரு செடியில ஒரு காய் ரெண்டு காய் விட்டோம்னா திரட்சியா இருக்கும். அப்படியே இங்க ஒரு கொத்து கத்திரி இருக்குது, கொஞ்சம் முத்துன மாதிரி இருக்கு. அவ்வளோதாங்க, கத்திரிக்காயெல்லாம் அறுவடை பண்ணியாச்சு. நேத்திக்கு தான் வெண்டைக்காய் பறித்தேன். இன்னைக்கு வெண்டைக்காய் வந்து இல்லை, காய் இல்லை. நேத்திக்கு தான் பறித்தேன். இன்னைக்கு கத்திரிக்காய் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டு ஃபுல்லாக பறிச்சிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் வந்து இருக்குதுங்க, அதை அறுவடை பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இங்க இன்னைக்கு ஒரு லாங் பீன் போட்டிருக்கேன் பாருங்க, சிகப்பு கலர் லாங் பீன். இதுலேயும் காய் பாருங்க நிறைய தொங்குது. இந்த பழைய தக்காளி செடியெல்லாம் இன்னும் கொஞ்சம் இருக்குதுங்க, அதை எடுத்துட்டு பச்சை கலர் லாங் பீன் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா ஃபார்ம்ல வந்து அந்த அளவு சிறப்பாக வளரலை, அது போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இப்போ வந்து கொத்தவரங்காயை அறுவடை பண்ணிக்கலாம். கொத்து கொத்தா இருக்குது பாருங்க. இந்த காய் கொஞ்சம் பறிச்சு எடுக்க தான் லேட் ஆகும்.
காய் நிறைய இருக்குதுங்க. நான் பறித்து எடுத்துட்டு உங்கள்கிட்ட கடைசியாக காட்டுறேன். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போய்கிட்டு இருக்குதோம். பக்கத்தில் வேற சவுண்டு கொஞ்சம், அதனால காயெல்லாம் பறிச்சுட்டு காமிக்கிறேன். கொத்தவரங்காய் ஃபுல்லாக பறிச்சுட்டு அவ்வளோதாங்க. கொத்தவரங்காய் பறிச்சாச்சு. ஒரு மூணு செடி இருக்குதுங்க. இப்போ அறுவடை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு மூணு செடி போட்டிருக்கேன். அதுவும் நல்லா ஜம்முன்னு வளர்ந்துருச்சு, பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அது மூணையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி அறுவடை பண்ணிக்கலாம் வாங்க. அடுத்து வந்து முள்ளங்கி அறுவடை பண்ணிக்கலாங்க. இந்த பேக்ல பார்த்தீங்கன்னா ஒரு மூணோ நாலோ அறுவடை பண்ணிட்டேன். கொஞ்சம் சின்னதெல்லாம் விட்டு வச்சிருந்தேன். அது ஒன்றும் பெருசாகிற மாதிரி தெரியல. சரி, இந்த மூணையும் எடுத்துட்டோம்னா இந்த மண்ணை மாத்திட்டு வேற ஒரு மண் மேலே செவுத்து கட்டையில மண் இருக்கு, அதை எடுத்து கொட்டி மண்புழு உரம்லாம் கலந்து விட்டு மறுபடியும் முள்ளங்கி வந்து போடலாம். இருக்கிற மூணையும் பறிச்சிடலாம். பக்கத்துல பாருங்க, இங்க ஒரு கொத்தவரங்காய் செடியில கொத்தவரங்காய் நிறைய இருக்குது. இது வந்து இப்பதான் காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. ஆல்ரெடி மூணு செடியில பறிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த செடி இப்பதான் காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. இதுல பறிக்க மறந்துட்டேன். எல்லாம் பறிச்சு இன்னைக்கு வந்து கொத்தவரங்காய் பொரியல் பண்ணிடலாம். அதுக்கு முன்னே இந்த முள்ளங்கியை பறிச்சுக்குவோம். இதுல மூணு இருக்கு. இன்னொரு பேக்ல ஒண்ணு பறிச்சுக்குவாங்க. அங்க உள்ள இருக்கு இன்னொரு பேக், அதுல போய் ஒண்ணு பறிச்சுக்கலாம் வாங்க. இந்த இதுல ஒண்ணு பெருசா இருக்கு பாருங்க, இந்த பேக்ல இதை ஒண்ணு பறிச்சுக்கலாம். நாலு முள்ளங்கி இன்னைக்கு. இது நாலும் இன்னொரு நாளைக்கு பறிச்சுக்கலாம், கரெக்டா இருக்கும். இன்னைக்கு இது நாலு. கழுவிட்டு வந்து வச்சுட்டு பக்கத்துல கீரை இருக்கு, அதை பறிப்போம். ஆஃப் பண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னா சிகப்பு முளைக்கீரைங்க. எப்படி ஜம்முன்னு இருக்கு பாருங்க, கலரே சூப்பரா இருக்கு பாருங்க. அதை வந்து பறிச்சு எடுத்துக்கலாம். ஈரமா இருக்கு, சிசர்ல கட் பண்ணி எடுக்கலாங்களா? சிசருங்க தான் இருக்கு. பொரியல் பண்றதுக்கு கொஞ்சம் வளர்ந்த கீரையா எடுத்துட்டு கீழே இருக்க சின்ன கீரையெல்லாம் விட்டோன்னா அது பெருசான உடனே இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அதை எடுத்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் வளரட்டுங்க. இன்னும் ஒரு நாளைக்கு பொரியல் பண்றதுக்கு வரும். தண்டோட பொரியல் பண்ணலாங்க, ஏன்னா ரொம்ப பிஞ்சாதான் இருக்குது. அப்படியே தண்டோட நறுக்கி பொரியல் பண்ணலாம், சூப்பரா இருக்கும்.
இங்க பாத்தீங்களா, இங்க மூணு கொத்தவரை செடி போட்டிருக்கேன் பாருங்க. ஆல்ரெடி ஏற்கனவே அறுவடை பண்ணினது அறுவடை முடிய போற டைம்ல இது வந்து நமக்கு அறுவடைக்கு வந்துடும். பூக்கள் போய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்க பாருங்க, இது வந்து அறுவடைக்கு வந்துடும். அப்படியே பேட்ச் பேட்சாக போட்டுக்கிட்டே இருக்கிறேங்க. நமக்கு வந்து ரெகுலராக காய் வரணும். வெண்டைக்காயாக இருந்தாலும் சரி, எந்த காயாக இருந்தாலும் சரி, ரெகுலராக காய் வரணும் அப்படின்னா பூ வச்ச உடனே, இப்போ ஒரு செடி போட்டு பூ வச்ச உடனே அடுத்து வந்து நம்ம போட்டுடணும். வெண்டைக்காய் அப்படிதான். இப்போ சிகப்பு வெண்டை அறுவடை கொடுத்துக்கிட்டு இருக்கு இல்லைங்களா, பச்சை வெண்டை வந்து ஒரு ஆறு செடி வந்து போட்டு விட்டுட்டேன். இது அது வந்து பூ வச்சு காய் வர நேரத்தில் இதை வந்து ரிமூவ் பண்ணிடுவேன். அந்த மாதிரி பண்ணிக்குவேன். இப்போ இது வந்து நமக்கு காய் வச்சு காய் அறுவடை பண்ண போகிற நேரத்தில் அந்த பழைய கொத்தவரங்காய் செடியெல்லாம் கொஞ்சம் முடிஞ்சிடும். அதை வந்து நம்ம எடுத்துடலாம். அந்த மாதிரி ரெகுலராக நம்ம ரொட்டேஷன் போட்டுகிட்டே இருந்தோம்னா வீட்டுக்கு வந்து தொடர்ச்சியாக காய் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. அப்புறம் கோவக்காய் பாருங்க, வரி கோவக்காய் ட்ரிம் பண்ணி விட்டுருக்கேன். மலேசியன் நீட்டு கோவக்காய் இருக்குது, அதை வந்து பறிச்சுக்கலாம் வாங்க. கோவக்காயை பறிச்சுக்கலாம். எட்ட மாட்டேங்குது, உள்ளே போய் பறிக்கணும். இங்கே பாருங்க எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்க. இப்போ நிறைய பேர் கோவக்காய் செடி வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ நம்மக்கிட்ட கோவக்காய் செடி இல்லைங்க. சரி, கொஞ்சம் வெயில் முடியட்டும், முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வர வச்சு சேல்ஸுக்கு போட்டுக்கலாம் அப்படின்றத கொஞ்சம் போடாமல் இருக்கேன். இப்போ இல்லை நம்மக்கிட்ட செடி, வந்த உடனே நான் சொல்கிறேன் உங்களுக்கு. உங்களுக்கு நம்ம மாடி தோட்டத்தில் இந்த பிங்க் கலர் சக்கரவள்ளி கிழங்கு போட்டிருந்தாங்க. அதை ரெகுலராக போட்டுக்கிட்டே இருப்பேன். எனக்கு அந்த கொடியை வந்து விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு சொல்லி ஒரு ஒரு பேக்காக வச்சுக்கிட்டே இருப்பேன். அது உள்ள கிழங்கு வந்திருக்கு அப்படின்ட்டு நினைக்கிறேன். பேகை கொட்டி எடுக்கல, ஏன்னா நான் வேற பேக்ல வந்து இன்னும் ரெடி பண்ணலை. கிழங்கு மட்டும் மேலே தெரிகிறத எடுப்போங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வரமாட்டேங்குதுங்க. கிழங்கு உள்ள இருக்கு, ஆனா வரமாட்டேங்குது. கொட்டி எடுத்தோம்னா ஈஸியா இருக்கும். அச்சோ, ஓட உடஞ்சே போயிடுச்சுங்க. இந்த ஒரு கிழங்கு மட்டுமாவது எப்படியாவது எடுத்துடணும். இது பாருங்க, நான் கொஞ்சம் உடைச்சேன். நான் போய் குச்சி எடுத்துட்டு வரேன்ட்டு எடுத்துட்டு வரதுக்குள்ள கேமராமேன் அவசரப்பட்டு புடுங்கி இருக்கிறாரு, உடஞ்சி போயிருச்சு பாருங்க. இன்னும் உள்ள இருக்குது கிழங்கு.
ரொம்ப ஆழமா போயிருக்குதுங்க, இது எடுக்கவே முடியல. ம் இது எடுக்க முடியாதுங்க, அது இருக்கட்டும். நான் ஏன் இது பைய கொட்டி எடுக்கலைன்னா, எனக்கு கொடி வேணும். ஒரு ம வேற பேக்ல நடவு நடவு பண்ணணும், அதுக்கு பேக் ரெடி பண்ணலை. அதனால சரி ஒரு கிழங்கு மட்டும் எடுத்து இன்னைக்கு அவிச்சு சாப்பிட்லான்ட்டு ஆசைப்பட்டு நோண்டுனே, அது இப்படி சுக்கு நூறா போயிடுச்சு ஒரு கிழங்கும். ஏன்னா வீட்டில் வேற யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க, இது நான் ஒரு ஆள் தான் சாப்பிட்ற ஆள். அதை உடஞ்சது அப்புறமா எடுத்துக்கலாம், இருக்கட்டும். இன்னொரு நாளைக்கு பையோட கொட்டி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்ப்பாங்களா, வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், இங்க பாருங்க கத்திரிக்காய் பறிச்சிருக்கோம். இந்த சக்கரவள்ளி கிழங்கு உடஞ்சி போயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவக்காய் கொஞ்சம், முள்ளங்கி ஒரு நாலு முள்ளங்கி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சிகப்பு முளைக்கீரை, கொத்தவரங்காய் நிறையவே இருக்குங்க. இன்னைக்கு பொரியல் பண்ணிக்கலாம். இன்னைக்கு வந்து நம்ம இந்த காய்கறிகள் தான் அறுவடை பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.